வணக்கம் நண்பர்களே. சென்னை மெட்ரோ பயணிகள் மற்றும் மாநகர பேருந்து பயணிகள் அனைவருக்கும் இது மிகவும் தேவையான ஒரு அறிவிப்பு. அதாவது வரும் ஏப்ரல் மாதம் முதல் தற்போது பயன்பாட்டில் உள்ள மெட்ரோ டிராவல் கார்டுகள் இனி செல்லாது. அதற்கு பதிலாக சிங்கார சென்னை கார்டு எனப்படும் புதிய என்சிஎம்சி கார்டு, அதாவது நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டு புதியதாக அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. இந்த கார்டு எப்படி வேலை செய்யும், அதன் சிறப்பம்சங்கள் என்ன, அந்த கார்டை எங்கு பெறலாம் என்று அனைத்தையும் இங்கே சொல்கிறோம். அதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழ்நாடு மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி, வரும் ஏப்ரல் மாதம் முதல் தற்போதைய மெட்ரோ டிராவல் கார்டுகள் பயன்பாட்டில் இருந்து நீக்கப்படும் எனவும், அதற்கு பதிலாக பயணிகள் சிங்கார சென்னை நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டை பயன்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சிங்கார சென்னை மாநகரத்தின் போக்குவரத்து அமைப்பில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டுவரும் மிக முக்கியமான முயற்சியாக கருதப்படுகிறது. இத்தகைய கார்டுகள் பல்வேறு வகையான பயண அனுபவங்களை ஒரே கார்டின் மூலம் எளிமையாக்கும் திறன் கொண்டது. புதிய சிங்கார சென்னை கார்டின் முக்கியமான விசேஷம் என்னவெனில், இது மெட்ரோ ரயில்களிலும் மாநகர பேருந்துகளிலும் ஒரே கார்டை பயன்படுத்தி பயணம் செய்யும் வசதியை அளிக்கிறது. பயணிகள் மெட்ரோ கார்டு, பஸ் டிக்கெட் என தனித்தனியாக வாங்க வேண்டிய அவசியம் இனி இல்லை. புதிய சிங்கார சென்னை கார்டுகள் மெட்ரோ ரயில் நிலையங்களின் தனி கவுண்டர்களில் மற்றும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வழியாக வழங்கப்படும். இதன் மூலம் பயணிகள் நேரம் வீணாக்காமல் தங்களின் பயண அட்டைகளை முன்கூட்டியே பெற்றுக் கொள்ளலாம். இந்த கார்டுகளை பயணிகள் மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள ரீசார்ஜ் மையங்கள் மூலமும் ஆன்லைன் வழியாகவும் ரீசார்ஜ் செய்யலாம். மேலும் டிஜிட்டல் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் விதமாக கூட்டுறவு வங்கி சேவைகளின் மூலமாகவும் இந்த கார்டுகளுக்கு ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். புதிய சிங்கார சென்னை கார்டு ஏப்ரல் மாதத்திற்குள் முழுமையாக பயன்பாட்டுக்கு வரும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் முன்கூட்டியே இந்த கார்டுகளை பெற்றுக் கொள்ளவும் முன்பதிவு செய்யவும் மெட்ரோ நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. புதிய கார்டின் மூலம் பயணிகள் விரைவான, எளிய மற்றும் பாதுகாப்பான பயண அனுபவத்தை பெறுவார்கள். ஒரே கார்டு பல்வேறு போக்குவரத்து முறைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்பதால் பயண சிக்கல்களை குறைத்து எளிதாக்கும். சமூக போக்குவரத்து வசதிகளை நவீனமயமாக்கும் முயற்சியாக சிங்கார சென்னை கார்டு ஒரு முக்கியமான கட்டமாகும். பல்வேறு போக்குவரத்து முறைகளை ஒரே அடையாளத்தால் ஒருங்கிணைக்கவும், பயணிகளுக்கு நேரத்தை மிச்சப்படுத்தவும், டிஜிட்டல் பரிவர்த்தனையை ஊக்குவிக்கவும் இந்த கார்டு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். புதிய சிங்கார சென்னை கார்டு பயண அனுபவத்தை எளிதாக்குவதோடு மட்டுமல்லாமல் நகரின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கும். சிங்கார சென்னை கார்டை பற்றிய மேலதிக தகவல்களுக்கு மற்றும் அது எப்படி செயல்படும் என்பதற்காக உங்கள் அருகிலுள்ள மெட்ரோ நிலையத்திற்கு சென்று தேவையான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம்.